எனது ஜோதிட ரீதியான பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய இந்த யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இணையதளம் வாயிலாக பார்த்துட்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவர்களுக்கும், வாடிக்கையாளர்கள் நண்பர்கள் அனைவர்களுக்கும் Astro Kannan வணக்கங்க. நம்ம ஜோதிட ரீதியான தகவலை தொடர்ச்சியாக இந்த பக்கத்தில் பதிவு பண்ணிட்டு வர்றோம். இதை பார்த்துட்டு நமக்கு வந்து தொடர்ந்து அவங்களுடைய கருத்துக்களை இமெயில் மூலமாக தெரிவித்த மற்றும் மொபைல் மூலமாக கூப்பிட்டு தகவல் தெரிவித்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஜாதக ரீதியாக, அதாவது ஜாதகம் பார்க்க விரும்பக்கூடிய நண்பர்கள் நம்ம பதிவுகளை பார்த்துட்டு ஜாதகம் பார்க்கணும், ஜோதிட ஆலோசனை பெறணும் விரும்பக்கூடிய நண்பர்களுக்கான பதிவாக இந்த பதிவு இருக்குது. என்னென்ன குறிப்புகள் வேணும் ஜாதகம் பார்க்க அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. அப்போ உங்களுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த நாள், அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பிறந்த நேரம், அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பிறந்த ஊர், இந்த மூன்று குறிப்பு, date of birth, time of birth, place of birth, இந்த மூன்று பிறந்த நேர குறிப்புகளோட உங்களுடைய கேள்விகள், அது எத்தனை கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விகளை எழுதி என்னுடைய இமெயில் ஐடி மூலமாக தொடர்பு கொள்ளலாம், இமெயில் பண்ணி. அடுத்த ஒரு மெத்தடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய இந்த பிறந்த நேர குறிப்புகளையும் கேள்விகளையும் டைப் செய்து நீங்கள் அனுப்பிட்டு தொடர்பு கொண்டால், அதாவது உங்களுடைய மொபைல் மூலமாக என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்கான டேட்டும் டைமும் கொடுக்கப்படும். அந்த டயத்தில் உங்களுடைய ஜாதக பலன்களும் உங்களோட ஜாதகத்தில் உள்ள சந்தேகங்கள், ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதிலளிக்கப்படும்னு தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலமாக இந்த ஜாதகம் பார்க்க விரும்பக்கூடிய நண்பர்கள் இந்த இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்கள் பிறந்த நேர குறிப்புகளோட உங்களுடைய கேள்விகளோட தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கான டேட் டைம் கொடுத்து நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக, மொபைல் மூலமாக உங்களுக்கான பலன்கள் கூறப்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.